ஸ்ரீராம், சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய தலைவர் அன்புமணி தற்போது திண்டிவனத்தை அடுத்திருக்கக்கூடிய தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரை சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவானது புதுச்சேரியில் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள்
பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திப்பதற்காக அதன் தலைவர் தைலாபுரம் தோட்டத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். பனையூரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் இருந்து தற்பொழுது புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த சந்திப்பானது நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லிபிகா, நீங்க இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கலாம் மீண்டும்.
ஸ்ரீராம், சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய அன்புமணி தற்போது திண்டிவனத்தை அடுத்திருக்கக்கூடிய தைலாபுரத்தில் பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவரை சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் புதுச்சேரியில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கருத்து மோதல் என்பது அன்புமணிக்கும் அதே போன்று ராமதாஸ் இருவருக்கும் இடையே ஏற்பட்டது. தொடர்ச்சியாக இதை தொடர்ந்து நேற்றைய தினம் ராமதாசுடன் முக்கிய கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருமே வந்துட்டு ஆலோசனையானது மேற்கொண்டனர். இந்த நிலையில் தற்போது சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திலிருந்து அன்புமணி தற்போது புறப்பட்டிருக்கின்றார். மேலும் தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவருடைய இல்லத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்க இருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து நேற்றைய தினம் ஏற்பட்ட இந்த கருத்து மோதல் என்பது இன்றைய தினம் அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்று பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் இளைஞரணி செயலாளராக முகுந்தனை அறிவித்ததன் காரணமாக மேடையிலே வந்துட்டு அந்த கருத்து மோதல் என்பது இருவருக்கும் இடையில் ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு கருத்து மோதல் தொடர்ந்து ஏற்பட்ட நிலையில் இன்றைய தினம் பேச்சுவார்த்தைக்காக தற்போது இங்கிருந்து புறப்பட்டிருக்கின்றார் ஸ்ரீராம்.
இந்த சந்திப்புல பொறுத்தளவு யாரெல்லாம் முக்கிய நிர்வாகிகள் வேற யாரும் இதுல பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நேற்றைய தினம் சமரச பேச்சுவார்த்தையில சிலர் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்தது. இப்போ இவங்க இருவரும் தனிப்பட்ட முறையில சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல மூத்த நிர்வாகிகள் இந்த சந்திப்புல உடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கா?
தற்போது அன்புமணி மட்டுமே ராமதாஸ் அவர்களை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்பட்டு இருக்கின்றது. இருப்பினும் சற்று நேரம் கழித்து இது வந்துட்டு கட்சியினுடைய அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் GK மணியா இருக்கட்டும், அதே போன்று மூர்த்தி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் நேற்றைய தினமே ராமதாசுடன் கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே வந்துட்டு நேற்றைய தினம் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக மீண்டும் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தைலாபுரத்தில் தொடங்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற முக்கிய நபர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம்.
தற்போதைய தகவல்களை வழங்கியதற்கு நன்றி லிபிகா.